இது வந்து ஃபஸ்ட் கார்டு நீங்கள் வந்து சூஸ் பண்ணியிருந்தீங்களா என்ன சொல்லுதுன்னு நம்ம பார்ப்போம். ஓகே, இதில் வந்து 10 ஆஃப் ஸ்வாட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன சொல்ல வருதுன்னா, ஏதோ ஒரு ஆரம்பம், மீன்ஸ் லைக் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்தீங்க, அந்த பிரச்சனையெல்லாம் வந்து இப்போது முடிவுக்கு கொண்டு வந்துட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் இதை வந்து முடிவு கொண்டு வந்தாச்சு. அது ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டுருக்கீங்க. ஆனால் ரொம்ப தோல்வியும் பார்த்துருக்கீங்க, வலி வேதனை தான் அனுபவிச்சிருக்கீங்க நீங்களுமே. அந்த வழியிலேருந்து இப்போது மீண்டு வந்துட்டுருக்கீங்க. அப்புறமா நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் ஆரோக்கியமும் உங்கள் உடலில் சேரும். இப்போது நல்ல ஒரு எண்ணத்தோடு நீங்கள் முன்னேற்ற பாதையை நோக்கி போக வேண்டியதாக இருக்குது. எந்த மாதிரி நெகட்டிவிட்டியும் உங்கள் தலையில் வச்சுக்க தேவையில்லை. இன்னவே இப்போது கஷ்டத்தில் இருந்தாலும் <clears throat> பல தோல்வியும் நோவாக அனுபவிச்சுட்ருக்கீங்க. அந்த நோவெல்லாம் தாண்டி இப்போது நல்ல ஒரு ஆரம்பமும் உங்களுக்கு உருவாகுது. ஸோ என்ன நடந்துச்சோ அதை பற்றி யோசித்து டைம் விரயம் பண்ணாமல் வாழ்க்கையில் முன்னாடி போகிறதுக்கு என்ன பண்ணால் நல்லாயிருக்குன்ட்டு யோசித்து முன்னாடி போங்க. எதை பற்றியும் தலை கெடுத்துட்டு இருக்காதிங்க. என்ன நடக்க வேண்டியதோ அது நோக்கி போங்க. தேவையில்லாததெல்லாம் தலையில் போட்டு பிரச்சனை பண்ணிக்காதீங்க. அப்புறமா இந்த மாதிரி பிரச்சனைகள் ரொம்ப பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டுருக்கீங்க நீங்கள். ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் பார்த்து ஃபேஸ் பண்ணி தாண்டி வந்துட்டுருக்கீங்க. அதுக்கான உத்வேகமும் உங்கள் கூட சேர்ந்துட்டுருக்கு. இப்போது எல்லாம் இதெல்லாம் பார்த்தாச்சு, இன்னும் வாழ்க்கையில் முன்னோக்கி போக வேண்டியது ஒரே வழி தான் இருக்குன்ட்டு முன்னோக்கி போயிட்டுருக்கீங்க. சில பேர் பணத்தை பற்றி இல்லை, இது ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்போ ஏதோ ஒரு விதத்தை வந்து ரொம்ப வழியை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வழியை தாண்டி ஏதோ ரிலேஷன்ஷிப் எண்டிங்காக இருக்கலாம், இல்லை வந்து யாரோ உங்களை விட்டு போயிருக்கலாம். ஸோ அந்த வழியெல்லாம் வந்து தாண்டி இப்போ வந்தாச்சு. ஸோ அதே வழியை பற்றி நினச்சிட்டு இருந்தாக்கா வாழ்க்கை ஃபுல்லும் சரி இருக்காதுன்ட்டு அதை தாண்டி போக வேண்டியதாக இருந்தது. அதை நீங்கள் அது முடிவு எடுத்தாச்சு. அதை நோக்கி போகக்கூடாது, நம்ம வேறு நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதை நோக்கி போகணுன்ட்டு நீங்கள் முன்னேற்ற பாதத்தில் ஏறி போயிட்டுருக்கீங்க. ஸோ அதுக்கான தன்னம்பிக்கையும் ஆரோக்கியத்தையும் ஆண்டவன் உங்க கூட சேர்த்து கொடுக்க போகிறான். தலை கெடுக்க தேவையில்லை. முடிவு ஏதோ சரியாக தான் இருந்துச்சு. வாழ்க்கையினுடைய ஒரு அனுபவம் ஆகிட்டு இருக்கு. அதை ஃபேஸ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. நீங்கள் இன்னும் முன்னே செல்லும் பாதைகள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையுங்க. இது கார்டு 2 சூஸ் பண்ணிங்கன்னா என்ன அர்த்தம் நான் சொல்கிறேன். ஸோ ஜஸ்டிஸ் கார்டை சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ கார்டு 2 இது ஜஸ்டிஸ் கார்டு வந்து என்ன சொல்ல வருதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்துட்டு ஏதோ ஒரு இதுவுமே ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டு இருந்தீங்க. இப்போ ஏதோ ஒரு லா ரிலேட்டட் ஆகட்டும், இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு கணக்கு வழக்கில் வந்து மாட்டிட்டீங்க. அந்த கணக்கு வழக்கில் வந்துட்டு உங்களுக்கு நல்லது ஒரு பதில் கிடச்சிருக்கு. ஏன்னா வந்து அந்த கணக்கில் வந்து யாரோ பண்ண தப்புக்கு உங்களை கேள்வி கேட்டுட்ருக்காங்க, இல்லை யாரோ பண்ண தப்புக்கு வந்து உங்கள் மேலே போட்டுருக்காங்க. நீங்கள் தான் உங்களால் தான் இந்த மாதிரி லாஸ் ஆயிடுச்சு, இல்லை உங்களால் தான் இந்த மாதிரி பொருள் வீணாக போச்சுன்ற மாதிரி பல விஷயத்துக்கு வந்து உங்களை நோக்கி தான் கை நோக்குறாங்க. இவங்களால தான் எல்லாமே ஆச்சுன்ட்டு. பட் உங்களால் எதுவுமே ஆகலை. அது தப்பு வேறு யாரோ மேலே இருந்து உங்கள் மேலே போட்டிருக்காங்க. நீங்கள் எந்த மாதிரி தப்பும் பண்ணலைங்க, நேர்மையாக தான் இருந்திருக்கீங்க. ஆனால் ஏதோ யாரோ பண்ண தப்புக்கெல்லாம் நீங்கள் பழியை சுமக்க வேண்டியதாக இருந்தது. அந்த பழியை வந்து அது முன்னாடி போகாது. ஏன்னா வந்து அந்த பழியை வந்துட்டு நீங்கள் தப்பு பண்ணால் தானே பழி உங்கள் மேலே போட முடியும். அது சும்மா யாரோ உங்கள் மேலே பழியை சுமத்தி வச்சுருக்காங்க. ஆனால் அது உண்மையில விடுங்க. ஸோ யார் இது தப்பு பண்ணாங்களோ அவங்க மாட்டிக்கினாங்க. யாருனால இது ஆச்சோ, யார் வந்துட்டு ஏதோ ஒரு பொருளை வந்து திருடின்னு போயிட்டுருப்பாங்க, இல்லைனா வந்து ஏதோ ஒரு கணக்கு விஷயத்தில் ஏதோ ஒரு தப்பாக இருக்கும். அந்த தப்புக்கெல்லாம் உங்களை காரணம் காட்டிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும், அதுக்கெல்லாம் உங்களை காரணம் காட்டிட்டு இருக்காங்க. இவனால தான் ஆச்சு, இவனால தான் ஆச்சுன்ற மாதிரி உங்கள் மேலே காரணத்தை காட்டிட்டு இருக்காங்க. ஸோ உங்களால் ஒன்றும் தப்பு அங்கே ஒன்றும் நடக்கல. ஸோ அது மேபி பாஸ்ட்டில் வந்து எல்லாம் நம்பிட்டு இருந்தாங்க, மேபி உங்களால் கூட ஆயிருக்கலான்ட்டு. பட் இப்போ எல்லாருக்கும் புரிய வந்துச்சு, உங்களால் ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்களோ அது நல்லது தான் செஞ்சீங்க, எல்லாமே கரெக்டாக முடிவு எடுத்து தான் பண்ணியிருக்கீங்கன்ட்டு எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு இப்போ. ஸோ உங்கள் பக்கம் ஆண்டவன் துணை நின்று அதுக்கான பதிலை எல்லார் மனசுலையும் சொல்லிவிடுவார். இந்த மாதிரி வந்து இவருனால ஒன்றும் இல்லை, இவருக்கு சரியான மனுஷன் தான் இவர், ஆனால் வந்து தப்பு வேறவங்க மேலே இருந்துச்சு, பழி இவர் மேலே சுமத்திருக்காங்க அன்ட்டு இப்படி சொல்லுவாங்க. நான் எந்த மாதிரி பிரச்சனை நீங்கள் மாட்ட போகிறதில்ல. பிரச்சனை மாட்டியிருந்தாலுமே அது வந்து உங்கள் மேலே பழி விழாமல் <clears throat> மீண்டு வரும். நீங்கள் வந்து எந்த மாதிரி தப்பு பண்ணலன்ட்டு அது ப்ரூவ் ஆகும். சரிங்களா? கார்டு 3 பிக் பண்ணுவோம். ஸோ இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம் 10 ஆஃப் கப்ஸ்ன்னு இருக்கு. 10 ஆஃப் கப்ஸ். இது மெயின் என்ன சொல்ல வருதுனாக்கா, இது இப்போ தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் நீங்கள் எண்ட் பண்ணிவிட்டு எல்லாம் அந்த யார் உங்களுக்கு வலி வேதனை கொடுத்துருக்காங்களோ இந்த மாதிரி தேவையில்லாத ஜனங்களை வந்து மறந்துட்டு புது வாழ்க்கை தொடங்கணுன்ட்டு நீங்கள் முடிவு எடுத்துருக்கீங்க. ஏன்னா வாழ்க்கையில் பல விஷயங்கள் நீங்கள் பார்த்து வந்து இப்போ வந்து யாருக்கோசரம் என்ன ஒழிச்சு என்ன பிரயோஜனம்னு பார்த்துட்டு வந்துட்டீங்க. ஸோ வேறவங்களுக்கோசரம் ஒழிக்கிற பதில் சொந்த குடும்பத்துக்கோசரம் கொஞ்சம் ஒழிச்சு பார்ப்போம். நண்பன் நம்பியாச்சு, வேறு மாதிரி நட்புலெல்லாம் வீந்து வேறு மாதிரி உறவுலெல்லாம் வீந்து வெந்தாச்சு நீங்கள். ஸோ அந்த மாதிரி உறவெல்லாம் தேவையில்லைன்ட்டு கட் ஆஃப் பண்ணிட்டு இப்போ வந்து புதுசாக நம்ம குடும்பத்துக்கோசரம், நம்ம பொண்டாட்டி பிள்ளைக்கோசரம் நம்ம குடும்பத்தை நல்லா ஒரு வழியில் எடுத்துகிட்டு போகணுன்ட்டு போயிட்டுருக்கீங்க. சொசைட்டி பற்றி எதுவுமே நீங்கள் கேர் பண்ணுறதில்ல. எந்த மாதிரி தேவையில்லாத ஜனங்க பற்றி யோசிக்கக்கூடாது. ப்ளஸ் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் மறந்து நீங்கள் ஒரு புது தொடக்கத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அதுவும் பொண்டாட்டி பிள்ளைங்க மேலே உங்களுக்கு இன்னும் அக்கறையும் கரிசனமும் ஜாஸ்தியாக போகுது. நல்லா சந்தோஷமாக பிள்ளை குட்டிங்களோட நல்லா இருக்க போகிறீங்க. இப்போது என் வேலை என் வேலை எனக்கு உண்டுன்ட்டு போக போகிறீங்க குடும்பத்தோட, நீங்களும் உங்கள் பொண்டாட்டியும் பிள்ளைங்களும். ஸோ தேவையில்லாத ஜனங்களை வந்து விட்டு தள்ளிட்டு, தேவையில்லாத உறவெல்லாம் விட்டு தள்ளிட்டு பொண்டாட்டி பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுத்து அவங்க நல்லா பார்த்துக்க போகிறீங்க. அதுக்கான தொடக்கமும் நல்லா இருக்கு. அதுக்கான அமைப்பு ஆண்டு உங்களுக்கோசரம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நல்லா இருக்கு.